அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, காலம் மாறிடுமா, கவலைகள் தீர்ந்திடுமா? அடுத்தவரை நோகடித்து அன்றாடம் நீ வாழ்ந்தால், அடுத்தவரை நோகடித்து அன்றாடம் நீ வாழ்ந்தால் அனைத்து பாவங்களும் உனக்குத்தான் என்றிடுவர். அடுத்தவரை நோகடித்து அன்றாடம் நீ வாழ்ந்தால் அனைத்து பாவங்களும் உனக்குத்தான் என்றிடுவர். பொய் சொன்னால் பாவம், புறம் சொன்னால் பாவம் என்று, பொய் சொன்னால் பாவம், புறம் சொன்னால் பாவம் என்று மெய் சொல்லி வாழும்படி மேன்மக்கள் கூறிடுவர். அடுத்தவர்க்கு துரோகம் செய்து அகிலத்தில் நாம் வாழ்ந்தால், அடுத்தவர்க்கு துரோகம் செய்து அகிலத்தில் நாம் வாழ்ந்தால் அடுக்கடுக்காய் பாவம் வந்து அலைய வைக்கும் என்றிடுவர். இழி செயலை செய்து இவ்வுலகில் வாழாமல், இழி செயலை செய்து இவ்வுலகில் வாழாமல் நற்செயல் புரிந்து நாணயமாய் வாழும்படி, நற்செயல் புரிந்து நாணயமாய் வாழும்படி நல்லோர்கள் கூறுகின்றார் நல்வாழ்த்து நமக்களித்து. இழி செயலை செய்து இவ்வுலகில் வாழாமல் நற்செயல் புரிந்து நாணயமாய் வாழும்படி நல்லோர்கள் கூறுகின்றார் நல்வாழ்த்து நமக்களித்து. அதற்கெல்லாம் பயந்து அஞ்சி நாம் வாழ்ந்தாலும், அதற்கெல்லாம் பயந்து அஞ்சி நாம் வாழ்ந்தாலும் மிஞ்சுகின்றார் எல்லோரும் மேதினியில் பல பேர்கள். ஒழுக்கமாக நாம் இருந்தால் உயர்ந்து வாழ முடிவதில்லை, ஒழுக்கமாக நாம் இருந்தால் உயர்ந்து வாழ முடிவதில்லை. நல்லொழுக்கம் ஏதுமின்றி அல்ல பல செய்பவர்கள், நல்லொழுக்கம் ஏதுமின்றி அல்ல பல செய்பவர்கள் வல்லவராய் வாழுகின்றார் வையகத்தில் நல்லவராய். பாவச் செயல் பல புரிந்து பயமின்றி வாழ்ந்தபடி, பாவச் செயல் பல புரிந்து பயமின்றி வாழ்ந்தபடி உயரத்தில் செல்லுகின்றார் ஒய்யாரமாய் பல பேர்கள். பாவம் பாவம் என்று பார்க்காமல் இருந்தால்தான், பாவம் பாவம் என்று பார்க்காமல் இருந்தால்தான் பாரினிக்க வாழலாமோ பாரிலுள்ளோர் கூடி கூறிடுவீர். காலம் மாறிடுமா, கவலைகள் தான் தீர்ந்திடுமா? காலம் மாறிடுமா, கவலைகள் தான் தீர்ந்திடுமா? கடவுளவன் பார்த்திருந்து கலியுகத்தை திருத்துவானா? காலம் மாறிடுமா, கவலைகள் தான் தீர்ந்திடுமா? கடவுளவன் பார்த்திருந்து கலியுகத்தை திருத்துவானா?
வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.